السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى بالقرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த உலகில் நம்மை மனித சமுதாயமாக படைத்து இந்த மனிதர்கள் அனைவர்களுமே படைத்த இறைவனுக்கு அடிபணிந்த மக்களாக ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவருடைய திருமறை குர்ஆனை நமக்கு கொடுத்திருக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போதனைகளை அல்லாஹு தஆலா நமக்கு வழங்கியிருக்கின்றார். இந்த பூமியில் வாழக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹு தஆலா ரிசுக்கை கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஒரு அடியான் தொழுதாலும் சரி, தொழாவிட்டாலும் சரி, ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினாலும் சரி, நன்றி செலுத்தாவிட்டாலும் சரி, அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டாலும் சரி, அல்லாஹ்விற்கு கட்டுப்படாமல் நடந்தாலும் சரி, அல்லாஹு தஆலா வல்லாஹு கைரு ராசிகீன், உலகில் வாழக்கூடிய எல்லா மக்களுக்கும் உணவளிக்கவர் மிக சிறந்தவனாக அல்லாஹு தஆலா இருக்கிறான் என்று திருமறை குர்ஆனில் அல்லாஹு தஆலா குறிப்பிடுகிறான். குறிப்பாக இறை நம்பிக்கையாளர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, இன்ன ஸலாத கானத் அலல் முஃமினீன கிதாபம் மௌகூதா, நிச்சயமாக தொழுகை இறை நம்பிக்கையாளர்கள் மீது நேரம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகிறான். எனவே இறை நம்பிக்கையாளர்கள் ஒவ்வொருவரும் தொழுகையை ஜமாத்தோடு கண்டிப்பாக தொழ வேண்டும் என்று அல்லாஹு தாலா ஈமான் கொண்ட அடியார்களுக்கு கட்டளை பிறப்பிக்கின்றான். நாம் ஒவ்வொரு வக்து தொழுகையும் தொழுகிறோம். ஒவ்வொரு வக்து தொழுகைக்கும் அல்லாஹு தாலா ஏராளமான நன்மைகளை கொடுக்கிறான். நம்ம தொழுகிறோம், அல்லாஹ் எவ்வளவு பெரிய நன்மையை நமக்கு கொடுக்கிறான், எவ்வளவு அருள் செய்யறான், எவ்வளவு கருணை காட்டுறான். ஆனா தொழாதவர்கள் அந்த கருணையை இழந்து விடுகின்றார்கள். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பாக இஷாவுடைய தொழுகையையும் ஃபஜ்ருடைய தொழுகை பற்றி எவ்வளவு பெரிய நன்மை என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அபூதாவுதுல ஐயா ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உஸ்மான் பின் அஃபான் மூன்றாவது கலீஃபா ஆகிய உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க, வகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, மன் ஸல்ல இஷா ஃபி ஜமாஅத்தின் கஅன்னஹு காம நிஸ்ஃபல் லைல், எந்த ஒரு அடியான் இஷாவுடைய தொழுகையை ஜமாத்தோடு முழுமையான முறையில் நின்று அந்த ஜமாத்து தொழுகையை தொழுகின்றாரோ அவருக்கு எவ்வளவு பெரிய நன்மை தெரியுமா? காம நிஸ்ஃபல் லைல், இரவினுடைய பாதி இரவு நின்று நன்மையா கிடைக்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. நாம இஷாவை ஜமாத்தோடு தொழுது விட்டோம்னா அதுக்கு எவ்வளவு பெரிய நன்மையா? நாம தொழுதுட்டு போய் வேலை பார்ப்போம், பல இடங்களுக்கு போவோம், தூங்குவோம், வேற என்னென்னமோ நம்ம செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இஷாவுடைய ஜமாத்தை நாம் ஜமாத்தோடு தொழுதுவிட்டு திரும்பும் பொழுது நமக்கு அல்லாஹ் தஆலா இரவின் பாதி இரவு நின்று வணங்கிய நன்மை கிடைக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒமன் ஸல்ல சுப்ஹ ஃபி ஜமாஅத்தி கஅன்னமா காம குல் லைலு குல்லுஹு. எவர் ஒருவர் அந்த சுபுடைய தொழுகையும் ஜமாத்தோடு நின்று தொழுகிறாரோ அவர் இரவு முழுவதும் நின்று தொழுத நன்மை அவருக்கு கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அப்ப இஷாவுடைய ஜமாத்தையும் சுபுடைய ஜமாத்திலே நாம் கலந்து கொண்டால் இரவெல்லாம் நின்று வணங்கினால் எவ்வளவு பெரிய நன்மையோ அவ்வளவு நன்மை நமக்கு கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தில் வாழக்கூடிய முஃமின்கள் தொழுகையினுடைய மகத்துவம், தொழுகையினுடைய சிறப்பு, தொழுகை தரக்கூடிய நன்மை எவ்வளவு உயர்வானது என்பதை புரிந்து கொண்டு அந்த தொழுகையில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ இஷாவுடைய தொழுகையும் ஃபஜ்ருடைய தொழுகை நாம் ஜமாத்தாக தொழுது விட்டால் நமக்கு கிடைக்கக்கூடியது இரவு முழுவதும் நின்று தொழுதால் எவ்வளவு பெரிய நன்மையோ அவ்வளவு நன்மையும் அல்லாஹ் தருவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறார்கள். எனவே அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறுதி தூதரால் சொல்லப்பட்ட இந்த விஷயங்களை ஒவ்வொரு அடியார்களும் நாம் குறிப்பாக ஃபஜ்ருடைய தொழுகை இஷாவுடைய தொழுகையில் தொழும் பொழுது இரவெல்லாம் நின்ற நன்மை கிடைக்கின்றது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறாங்க. இது போன்ற சிறப்புகளை நம்முடைய மனதிலே பதிவு வைத்து அந்த தொழுகைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தொழாதவர்களுக்கும் அதற்கு வழிகாட்டக்கூடியவர்களாகவும் ஆர்வமூட்டக்கூடியவர்களாகவும் நம்முடைய சகோதரர்களை அழைத்து கொண்ட தொழுகையினுடைய மகத்துவத்தை புரிய வைத்து இரு ஜமாத்திலையும் கலந்து கொண்டு இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னதை போல முழுமையான அந்த இரவினுடைய நன்மையை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.